Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி புக்கு படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ குரு சரித்திரம். குரு சரித்திரம் எப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மும்மூர்த்திகள் சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேருக்கு சம்மந்தமான ஒரு புக்கு தான் இது. இதை நம்ம இந்த அருள் நம்மளுக்கு கிடைத்தாலே நம்மளுடைய காமதேனு பார்த்துருக்கீங்களா, கல்ப விருட்சக மரம் காமதேனு எப்படி அதோடைய வரத்தை கொடுக்குமோ அதேமாதிரி இந்த புக்கை யார் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் அந்த மாதிரி பலன் கிடைக்கும். நம்மளுடைய என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது பலன் கிடைக்கும். அது எப்படி பாராயணம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து முழு மனசோட நம்பிக்கையோட சப்தாக பாராயணம் பண்ணணும். இந்த வியாழக்கிழமை இந்த வியாழக்கிழமை ஆரம்பித்தா மறா புதன்கிழமை, நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை முடியும். ஏழு நாள், மொத்தம் ஏழு நாள் இந்த சப்தாக பாராயணம். நீங்கள் எதற்காக படிக்க போகிறீங்க, ஏன் படிக்க போகிறீங்கன்றத உறுதிமொழி எடுத்துட்டு நம்ம முழு மனதோட இந்த புக்கை படிக்கணும் ஏழு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சாதா நாளில் படிக்கணும், மொத்தம் ஏழு நாளில் நீங்கள் கணக்கு வச்சு படிக்கணும். அது எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் வந்து ஒன்றுலேருந்து ஒம்பது வரை படிக்கணும். இரண்டாம் நாள் வந்து பத்துலேருந்து இருபத்தி ஒரு வரை இருபத்தி ஒன்று பேஜ் வரைக்கும் படிக்கணும். மூணாம் நாள் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் படிக்கணும். நான்காம் நாள் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் படிக்கணும். ஐந்தாம் நாள் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் படிக்கணும். ஆறாம் நாள் வந்து முப்பத்தி ஒம்பதுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் படிக்கணும். ஏழாம் நாள் வந்து நாற்பத்தி நாலு நாலுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கணும். இது அந்த புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புக்கை படிக்கலாம். ஸோ புக்கை படிக்க முடியாதுன்றவங்க இந்த வீடியோ மூலியமாக கேட்கும்போது உங் உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனை அத்தியாயத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு இந்த குரு சரித்திரம் சொல்கிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது எந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கனகாபுரத்தில் வந்து நரசிம்ம சரஸ்வதி அப்படின்னு ஒரு குரு அங்கே இருக்கிறார். ஓகேவா? அந்த அங்கே வந்து ஒரு கடவுள் மாதிரி வழிபடுறாங்க. அங்கே ரொம்ப அந்த ஊரில் வந்து கனகாபுரத்தில் வந்து எல்லாருக்குமே அதை பற்றி தெரியுது. எதுக்காக இது மோஸ்ட்லி இந்த சாமியை கும்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம சரஸ்வதியை குழந்தை வரம் கேட்டு தான் எல்லாருமே வேண்டி கூப்பிடுறாங்க. கும்பிட்டுட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா சரஸ்வதி அப்படின்ற பேரை பக்கத்தில் சேர்த்துக்கிறாங்க. எந்த பேர் வச்சாலும் பக்கத்தில் சேர்த்து அதை வந்து அந்த பரிகாரம் மாதிரி செய்கிறாங்க முடிஞ்சு குழந்தை பிறந்ததுக்கப்புறம். அதே மாதிரி தான் இதில் வந்து அவருக்கு ஒரு சீடர் இருந்தான். யார் அப்படின்னாங்கன்னா நாமதாரகன் அப்படின்னு ஒரு சீடர் இருந்தான். அந்த சீடர் என்ன பண்ணுற அப்படின்னா ஏழ்மையில் பரிதாபமான நிலையில் இருக்கிறாரு. அவர் வந்து குருவின் நாமத்தை இடைவிடாது ஜபித்து வண்ணம் இருந்து பல்வேறு துன்பங்களுக்கு இடையே கனகாபுரத்தில் செல்ல வேண்டும் என்று ஆவல் தூய்மையான மனதுடன் உயர்ந்த எண்ணங்களுடன் மனதை குருவின் திருவடியிலே நிறுத்தி தனது தேவைகளை மறந்து கனகாபுரத்தை நோக்கி தனது புனித பயணத்தை தொடங்கினார். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில இருந்தார். அப்போ வந்து என்னன்னா, அவர் அந்த கனகாபுரத்துல இருக்கிற ஸ்ரீ நரசிம்ம சரஸ் குருவை வந்து நான் போய் பார்க்கணும். ஆனா எப்பயுமே அவர் வந்து மனசுல வச்சு திருவடியில வைத்து அவர் அதை பத்தி மட்டுமே, அந்த குருவோட பேரை மட்டுமே ஸ்மரணிச்சுட்டு இருப்பாராம். அப்ப அவருக்கு என்ன ஆசைன்னா, நம்மள மாதிரி இப்ப நம்ம ஷீரடிக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம், நம்ம கிட்ட பணம் இருக்காது, நம்ம போக முடியாது. அந்த மாதிரி அவருக்கும் என்னன்னா அவரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நான் இந்த நான் உன்னோட தீவிர பக்தனா இருக்கிறேன், நான் உன்னை பார்க்க முடியல அப்படின்னாக்கா இதை விட ஒரு ஒரு துரதிருஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது, பயன் எதுவும் இல்லை, இந்த வாழ்க்கைக்கு நான் வாழ்றதே ஒரு அர்த்தம் இல்லை அப்படின்னு அவரு சொல்றாரு. ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன், அப்ப நான் உன்னை பார்க்கலன்னா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் கனகாபுரத்துக்காக புறப்படுறாரு, ரெடி ஆகுறாரு, அதுக்கான வழிகளை தேடுறாரு. அப்ப அதுக்கப்புறம் என்ன சொன்னா, சகல ஜீவங்கள் அவர் சொல்றாரு, கருணை புரியும் நீ எனக்கு குரு அருள் ஸ்ரீ தத்தாத்திரேயரே எனக்கு அருள் புரிய மாட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப நம்மளுடைய மனசுல இருக்கும் குழந்தை இல்லை, பணம் இல்லை, எதுவா இல்லைன்னாலும் நம்ம கேட்போம், நான் இவ்வளோ கும்பிடுறேனே எனக்கு நீ அருள் புரிய மாட்டியா? அதுக்கு தான் நம்ம அடுத்தது சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க சொல்றாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாமதாரகன் வந்து இப்ப வந்து அதாவது நம்மளோட தத்தாத்திரேய குரு நரசிம்மர்கிட்ட கேள்வி வைக்கிறார். அதாவது இந்த கலியுகத்துக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா குரு நரசிம்ம சரஸ்வதி நாமம் தான். இதை சொல்லும் போது எல்லா பிரச்சனைகளும் போயிடும் அப்படின்ற சொல்றாங்க. அமைதியற்ற எனக்கு நிம்மதி அருள வேண்டும் அவர் கேட்கிறார் நாமதாரகர். இது வந்து நம்மளுக்குள்ளேயும் ஓடும். நரஹரியே விரைந்து வாருங்கள் கிருஷ்ணா, சீக்கிரம் வாங்க, நான் ஏழ்மையில ரொம்ப கஷ்டப்படுறேனே, என்னை ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, நான் உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு தெரியலையே, நிறைய பேர் செய்யாமலே எல்லாம் கொடுத்துருக்காங்களே, அவங்க என்ன உனக்கு செஞ்சாங்க, அவங்களுக்கு நீ கொடுத்துருக்கியே. ஒரு அம்மா அப்பா எவ்வளோ பாசம் காட்டினாலும் குழந்தைக்கு தெரியாது அந்த குழந்தை வந்து எப்படி அவங்க அம்மா அப்பா வந்து அவங்களோட அன்பை பெறணுன்றது தெரியாது. அதே மாதிரி தானே நானும் உனக்கு என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல, நீ என்ன செஞ்சா என்னை செல்வ செழிப்போட சந்தோஷமா வாழ வைப்ப, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. நீ ஆனா நீ ஏ நான் இவ்வளோ பண்ணி, அதாவது எனக்கு நீ அதுக்கு சரியான பதிலை கொடுக்காம நான் எப்படி உன்னை வந்து இவ்வளோ புகழ முடியும், உன்னை எப்படி தத்தாத்திரேயர் ஸ்ரீ மும்மூர்த்திகள் ஆக முடியும், நீ எப்படி அந்த கடவுள் தன்மையை குருவா ஆக முடியும் அப்படின்னு புலம்புறாரு. நீ எப்படி இறைவனாக கொள்ள முடியும்? அது இல்லாம பார்த்தீங்கன்னாக்கா என்னோட மூதாதையர்கள் எல்லாரும் உன்னைதான் வழிபட்டாங்க, அவங்களோட புண்ணியம் கொஞ்சம் கூட இல்லையா, என்னையே நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துற. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு நான் எவ்வளவோ வேண்டேனே எனக்கு நடக்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே நடக்கல, குழந்தை வரம் கிடைக்கல அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அவர் சொல்றாரு, ஒரு குழந்தைக்கு அப்பா திட்டினாங்கன்னா அம்மா அடைக்கலம் தேடி போவோம், அம்மா திட்டினாங்கன்னா அப்பாவை அடைக்கலம் தேடி போவோம். ஆனால் எனக்கு ரெண்டும் நீயாவே இருக்கிறே, நான் யாரை தேடி போகிறது அப்படின்னு தத்தாத்திரேயர் கேட்குறார். அதாவது நாமதாரகன் தத்தாத்திரேயர்கிட்ட கேட்குறார். அப்போ உடனே என்ன ஆகுது அப்படின்னா கேட்குறாரு, நீ அந்த எவ்வளோதான் நான் உங்ககிட்ட கேட்குது, நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, நான் என்னால் என்ன செய்யறதுனே தெரியல. நம்ம ஃபெட்டப் ஆகிடுவோம்ல ஒரு கட்டத்துக்கு மேலே, நான் என்ன உனக்கு பண்ணுறது, எனக்கு என்ன பண்ணால் நல்லது நடக்கும்னு எனக்கு தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏ உன்னுடைய காதில் விழுதா, உன்னுடைய காதில் விழுதா, இந்த கல்லு கூட கரைந்துடும் போல, உனக்கு ஏன் காதில் விழவே மாட்டேங்குது? அது மட்டும் இல்லாமல் இப்போ க கிட்டத்தட்ட அங்கே போயிடுறாரு கனகாபுரத்துக்கு. போயிட்டு என்ன பண்ணான்னா, ஒரு பசு பால் குடிக்கணுன்றதுக்காக கன்று குட்டி தேடி ஓடி வந்து குடிக்கிற மாதிரி நம்மளுடைய தத் தத்தாத்திரேயரை தேடி நாமதாரகன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் அந்த தூசியெல்லாம் தொட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பதினாறு வகையான உபசாரங்களுடன் வழிபாட்டு செய்தார். ஒரு பூஜையை பண்ணி முடிக்கிறார். ஸோ அவர் பார்த்துட்டார், ஃபைனலாக பார்த்துட்டாரு. ஸோ நம்மளுக்குள்ளே இருந்த கேள்விகள் இந்த அத்தியாயத்து மூலயமா நமக்கு என்ன தெரியும்னா, நம்மளுக்குள்ளே இருக்கும்ல கேள்வி தான் இந்த அத்தியாயத்தில் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் நான் எவ்வளவோ செஞ்சேனே, நான் எல்லாமே கடவுளுக்கு செஞ்சேனே, ஆனால் என் அவங்களுக்குலாம் பார்த்தா பக்கத்தில் இருக்கிறவங்க தான் எல்லாமே செய்கிறியே, அவங்க என்ன கொடுத்தாங்கன்னே தெரியலையே, நான் எல்லாமே தானே கொடுக்குறேன், ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது, என்ன காரணம், எதனால் இப்படி நடக்குது அப்படின்றத அவர் கேட்குறாரு. நான் உன்னையே தானே நம்பி இருக்கிறேன், யார் நான் நம்பி இல்லையே அப்படின்னு கேட்குறார். க யாருன்னா தத்தாத்திரேயரை பார்த்து நாமகாரகன் கேட்குறார். அதே மாதிரி தான் நாமளும் எல்லா கடவுள்கிட்ட கேட்குறோம். இந்த அத்தியாயத்தில் தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு அத்தியாயத்துலையும் அதுக்கான விலை விடைகள் சொல்லப்படும். ஸோ நம்ம அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம சந்திக்கலாம், அடுத்த அத்தியாயத்துலையும் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கு குரு சரித்திரம் போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சரித்திரமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சரித்திரமே போற்றி போற்றி.